Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அனுமன் ஜெயந்தி அன்று இரவுக்குள் இதை எழுதி பெருமாள் பாதத்தில் வைங்க. கூடவே இந்த 2 மந்திரங்களை சொல்லுங்கள். பூஜை வழிபாடு எதுவும் தேவையில்லை, நினைத்ததை உடனே நிறைவேற்றுவார் ஆஞ்சநேயர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த அனுமன் ஜெயந்தி பார்த்திங்கன்னா மார்கழி மாத அமாவாசையும் மூல நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளில் ஆஞ்சநேயர் அவதரித்த தினத்தை தான் அனுமன் ஜெயந்தியாக நாம் கொண்டாடுகின்றோம். அப்பேற்பட்ட இந்த அனுமன் ஜெயந்தி அன்று இந்த 2 மந்திரங்களை நீங்கள் சொல்லும் பொழுது ஸ்ரீராமரின் அருளும் ஆஞ்சநேயரின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அது கூடவே இந்த ஒரு வார்த்தையை எழுதி நீங்கள் உங்கள் வீட்டில் ஆஞ்சநேயர் படம் இருந்தாலும் சரி, இல்லாட்டினா பெருமாள் மகாலட்சுமி யார் படம் இருந்தாலும் சரி, நீங்கள் எழுதியதை அந்த பாதத்தில் வைங்க. இந்த மாதிரி வைப்பதன் மூலம் எந்த விதமான பூஜை வழிபாடும் இல்லாமல் நீங்கள் நினைத்தது உடனே நடக்கும், நீங்கள் வேண்டியது உடனே கிடைக்கும். அது என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த அனுமன் ஜெயந்தி அன்று யாரெல்லாம் அனுமனை வழிபடலாம், அனுமனுக்கு பிடித்த மாலை, நெய்வேத்தியம், அனுமனை வழிபடும் முறை, எந்த நேரத்தில் வழிபடுவது, வீட்டில் எப்படி வழிபடுவது அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். எண்டு கார்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த வருடம் அனுமன் ஜெயந்தி டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை அந்த சோமவார அமாவாசையுடன் சேர்ந்து வருகின்றது. அன்றைக்கு மிக மிக சிறப்பு வாய்ந்த நாளாக பார்க்கப்படுகின்றது. நீங்கள் ஆஞ்சநேயருக்கு விரதம் இருந்து மாலை ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று நீங்கள் வடை மாலை, வெற்றிலை மாலை, வெண்ணெய் இதெல்லாம் சாற்றி நீங்கள் வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக வழிபாடு செய்யலாம். அதே போல் எங்களால் விரதம் இருக்க முடியாது, பூஜை வழிபாடெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னா நீங்கள் நம்ம சொல்கிறத நீங்கள் செஞ்சாலே போதும். அதாவது ஒரு இரண்டே இரண்டு மந்திரங்கள், இந்த மந்திரங்களை சொல்லி நம்ம சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை எழுதி நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் வச்சுருங்க. நிச்சயமாக உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் அது நீங்கும், எந்த தோஷங்கள் இருந்தாலும் அதை நீங்கும். ஆஞ்சநேயரின் அருள் கடாட்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆஞ்சநேயர் எப்பேற்பட்ட ராம பக்தர் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதனால் அந்த ராம நாமத்தை நம்ம சொன்னாலே போதும், நீங்கள் இருக்கும் இடம் தேடி ஆஞ்சநேயர் உங்களுக்கு உதவி செய்வார், அருள் புரிவார். அதனால் இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற ஒரு வரி மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்கின்றது. இருந்த இடத்திலிருந்தே ஸ்ரீராமனின் அருளையும் ஆஞ்சநேயரின் அருளையும் இந்த ஒரே ஒரு வரி மந்திரம் பெற்றுக் கொடுக்கும். அதனால் இன்றைக்கு இந்த அனுமன் ஜெயந்தி அன்று இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படின்றத ஒரு 108 வெள்ளை நிற சின்ன சின்ன அந்த பேப்பரில் எழுதி மாலையாக கோர்த்து நீங்கள் அந்த பூஜை அறையில் ஆஞ்சநேயர் படம் இருந்தால் அதில் போட்டுருங்க.
அப்படி இல்லைன்னா பெருமாள் படமோ மகாலட்சுமி படமோ கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கும். அந்த பாதத்தில் வந்து நீங்கள் போடுங்க. அல்லது அவங்களுக்கு அந்த ஃபோட்டோலேயே நீங்கள் வந்து அப்படியே மாலையாக போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டு நீங்கள் அன்றைக்கு வந்து வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக நீங்கள் என்ன நினைத்து இதை எழுதுறீங்களோ அந்த விஷயம் உடனே உங்களுக்கு வந்து நடக்கும். ஸ்ரீ ராமபிரானின் அருளும் மகாலட்சுமியின் அருளும் ஆஞ்சநேயரின் அருளும் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்ததாக இந்த 2 மந்திரம் வந்து நம்ம சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸ்ரீ ராம காயத்ரி மந்திரமும் ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரமும், இந்த 2 மந்திரங்களுமே மிக மிக சக்தி வாய்ந்தது. காயத்ரி மந்திரங்களே பொதுவாக ரொம்ப வல்லமை படைத்தது அப்படின்னு நம்ம வந்து ஆன்மீக பெரியோர்கள் சொல்கிறாங்க. அதனால் இந்த 2 காயத்ரி மந்திரங்களை நீங்கள் சொல்லுங்கள். இந்த அற்புதமான நாளில் நிச்சயமாக அது வந்து உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை வந்து காப்பாற்றும். முதல்ல ஸ்ரீராமரின் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் தசரதயாய வித்மகே சீதா வல்லபாய தீமஹி தன்னோ ராம பிரச்சோதயாத். அடுத்து ஆஞ்சநேயர் காயத்ரி மந்திரம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். இந்த 2 காயத்ரி மந்திரங்களையும் நீங்கள் இந்த அற்புதமான இந்த அனுமன் ஜெயந்தி அன்று ஒரு 5 நிமிடம் ஒரு ஒரு மந்திரத்திற்கும் நீங்கள் வந்து நேரம் செலவு பண்ணி நீங்கள் வந்து சொல்லுங்கள். 5 முறை 7 முறை இந்த மாதிரி நீங்கள் வந்து சொல்லலாம். 3 3 முறை கூட நீங்கள் சொல்லலாம். வேறு எதுவுமே தேவையில்லை. பூஜை வழிபாடு எதுவுமே தேவையில்லை. மனமாற அனுமனையும் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியையும் வழிபட்டு இந்த 2 மந்திரங்களையும் அமைதியான ஒரு இடத்துல, நீங்கள் வீட்டில் இல்லை வெளியில் இருக்கிறீங்க அப்படின்னா கூட பரவாயில்ல, அந்த இடத்துல அமர்ந்து கூட ஒரு 5 நிமிஷம் நீங்கள் வந்து இந்த 2 மந்திரங்களையும் இன்றைக்கி வந்து உச்சரித்து மனமாற பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் போக்கி நீங்கள் வேண்டிய வரத்தை வந்து உங்களுக்கு வாரி வழங்குவார்கள் ஆஞ்சநேயரும் ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியும். அதனால் கண்டிப்பாக இதை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த 2 மந்திரங்களுக்கும் அவ்வளோ சக்தி இருக்கின்றது. அதே போல் இந்த ஸ்ரீராம ஜெயத்திற்கும் அவ்வளோ மகத்துவமான சக்தி இருக்கின்றது. கண்டிப்பாக இந்த அற்புதமான நாளில் இதை வந்து ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் உங்கள் வாழ்க்கையையே மாற்றி கொடுக்கும் இந்த அற்புத காயத்ரி மந்திரங்களும் இந்த ஸ்ரீராம ஜெயமும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.